Nextgen ஆன்மீக அன்பர்களே, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. ஒவ்வொரு மாதமுமே நம்முடைய மனித வாழ்வு ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு ஏக்கத்தோடு நகர்ந்து கொண்டு தான் இருக்கின்றன. தொழிலில், வாழ்க்கையில் ஒரு போராட்டத்தை சந்திக்கும் பொழுது அந்த மனம் கலங்கி போகின்றது. அப்படிப்பட்ட காலத்தில் இந்த மனித மனம் இறைவனை நாடுகின்றது. இறைவன் சார்ந்த ஒரு ஜோதிடமும் ஒரு கலங்கரை விளக்கம் தானே. அந்த வகையில் இந்த டிசம்பர் மாதம் ஒவ்வொரு மாதமுமே சோழி பிரசனத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜென் அதில் வந்து நான் ஜோதிடம் சொல்லி கொண்டு வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 2025 கடைசி மாதமாக இருந்தாலும் வருகின்ற 2026 எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக காலமாக அமைகின்றது. அந்த வகையில் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். சோழி பிரசனத்தில் 2, 3, 4, 5, 6, 7, 8. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை, ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ரோஹிணி, ரிஷபத்தில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் 1, 2. ரிஷபராசி அன்பர்களே, ஒரு நிலையினுடைய ஒரு மனிதனுடைய வாழ்வியலை பொறுத்த வரைக்கும் கண்ணுக்கு முன் வருகின்ற நிகழ்வுகளை நாம் எதிர்த்து போராடலாம், தற்காத்து கொள்ளலாம். கண்ணுக்கு தெரியாமல் கர்மாவின் காரணமாக வருகின்றதற்கு நாம் என்ன செய்ய முடியும்? அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு கிரகத்தினுடைய பயிற்சியை வைத்தோ ஒரு கிரகத்தினுடைய இருப்பை பற்றியோ மாதபலன் சொல்லிவிட முடியாது. அந்த வகையில் பார்க்கும்போது மற்ற கிரகங்கள் எவ்வாறு இருக்குது என்பதையும் நாம் பார்க்கலாம். அந்த வேளை சனி பகவானை பொறுத்தவரைக்கும் ராசிக்கு 11 இடமான லாபஸ்தானத்தில் யோக நிலைகளை வாரி வழங்குவார். அற்புதம் என்றுதான் சொல்வேன். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வருவதே அற்புதமான ஒரு நிலையை, நல்ல நல்ல முன்னேற்றங்களையும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு வாய்ப்பையும் தரக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றார். அதைத்தான் நான் சொன்னேன். சனி ராசிக்கு 11வது இடமான லாபஸ்தானத்தில் யோகங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலையில் இருக்கின்றார். ராசிக்கு 10ஆம் வீட்டில் ராகு, அதாவது யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வீட்டில் பண வரவுக்கு பஞ்சமில்லை. யாரிடம் சென்று நிற்காத ஒரு நிலையை அவர் தந்து விடுவார். கணவர் மனைவி ஒற்றுமை மேம்படும். இதுவரை கணவர் மனைவிற்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் வழங்கி இருவருக்கும் இருவரும் ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்கின்ற ஒரு அற்புதமான நிலையும் இந்த மாதத்தில் ஏற்படும். அவப்பெயர் உண்டாகும் என்று சொல்கிறது. காரணம் என்ன, யோகக்காரன் என்று சொல்லக்கூடிய ராகுவை பொறுத்த வரைக்கும் சில அவப்பெயர்களை ஏற்படக்கூடிய சூழ்நிலை அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் கொஞ்சம் கவனமாக இருக்க, நிதானமாக இருந்து விட்டால் அதை தடுத்து விடலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியின ஒற்றுமை என்று சொன்னேன் அல்லவா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவு என்பது ஒரு அற்புதம் தான். அந்த உறவினுடைய அருமை இப்போ தெரியாது, காலம் கடந்த பின்பு தான் உணர்வீர்கள். அதாவது கண்கெட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் வேண்டாமே. அந்த வகையில் ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு ஒற்றுமையாக வாழ்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு தளம் இந்த காலம் கட்டம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அளவு அவப்பெயர் ஏற்படும் என்று, அந்த அவப்பெயர் ஏற்படுவதை தடுப்பதற்கான ஒரு சக்தியையும் களத்திரக்காரகன் சுக்ரன் தருவான். ரிஷபராசிக்கு ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் 7இல் ராசியை பார்க்கின்றார். ராசிநாதன் ராசியை பார்க்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வும் இந்த டிசம்பர் மாதம் ரிஷபராசிக்கு நிகழ்கிறது. அதே நேரம் 4இல் கேது இருக்கார். 4இல் கேதில் இருந்தால் உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். மருத்துவம் சார்ந்த சில விரய சிலைகள் வர இருப்பதை முன்கூட்டியே அறிவுறுத்துகின்றன. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இம்மாதம் செவ்வாய் 7 மற்றும் 8ஆம் வீட்டில் பலவீனப்படுகின்றார். ஒரு செவ்வாயை பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவர். செவ்வாய் பலமாவது அவ்வளவு சிறப்பு அல்ல. அதே நேரம் முன்கோபம் வருவதற்கான சூழ்நிலை. ஒரு மனிதன் எதை இழந்தாலும் நிதானத்தை இழக்கக்கூடாதுங்க. அந்த முன்கோபம் என்பது உறவுல பாதிக்கும், தொழிலில் பாதிக்கும், செய்கின்ற உத்தியோகத்தை பாதிக்கும். கவனமாக நிதானமாக இருந்து விட்டாலே இதை தவிர்த்து விடலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவசர புத்தியினால் நம்முடைய எதையுமே யோசிக்காமல் அவசர புத்தியினால் சில குழப்பங்கள் உண்டாகும். கவனமாக இருந்து விடுங்கள். அதாவது ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் பலவீனமாக தென்படுவதனால பகைகள் வருவதற்காக ஒரு காரணம் இருப்பதனால நிதானமாக பொறுமையாக இந்த மாதத்தை கடத்தி விடுவீர்கள். ஆனால் வருகின்ற காலம் ஒரு நல்ல காலமாக அமையும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பலமிழந்து காணப்படுவதனால் செவ்வாய்க்குரிய தெய்வம் முருகனாக இருந்தாலும் கூட அந்த அங்கார பதவியை வாங்கி தந்தவர் மகா கணபதி. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்றோ அல்லது அருகில் உள்ள கணபதி ஆலயம் சென்றோ 5 தேங்காய் கோத்த மாலையை அணிவிப்பது சிறப்பு.